மிஸ் யூ கவிதையை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை தொகுப்பு வந்து இந்த முறையும் இவ்வளவுதான் சொல்ல முடிந்தது, மிஸ் யூ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறது. அப்படின்னா எவ்வளவோ உன்ட்ட சொல்ல இருக்கு, ஆனால் என்னால் இவ்வளவுதான் இந்த தடவையும் சொல்ல முடிஞ்சுச்சு. மிஸ் யூ அப்படின்னு அனுப்பக்கூடிய எவ்வளவோ காதலன் காதலி அனுப்பிய ஒரு கவிதை. அந்த கவிதையை தலைப்பாக வச்சு எழுதின கவிதையில ஒரு கவிதை. அதுல தேவைப்படும் பொழுதில் அப்படிங்கிற ஒரு கவிதை சொல்றேன். தேவைப்படும் பொழுதில் நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒரே நேரத்தில் எப்போது தேவைப்படுவோம்? நீ எனக்கு தேவைப்படுகையில் அப்போதுதான் நீ படுக்கை விரிப்பை மாற்றுவது போல உன் உலகத்தை வேறொன்றாக மாற்றிக் கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு தேவைப்படுகையில் அப்போதுதான் நான் எனது புதிய ப்ராஜெக்ட் ஒன்றின் முதல் நாளுக்குள் நுழைகிறேன். நாம் ஒருவருக்கொருவர் தேவைப்படாமல் இல்லை. நீ உன் சிறகுகளை விரித்து ஆகாயம் நோக்கி பறக்கும்போது அப்போதுதான் நான் ஒரு மரக்கிளை நோக்கி மெல்ல இறங்கி வருகிறேன். மனுஷ்யபுத்திரன், மிஸ் யூ. இந்த கவிதை ரொம்ப அழகான ஒரு காட்சியையும் அழகான ஒரு புரிதலையும் ஏற்படுத்துகிறது. நீ எனக்கு தேவைப்படும் போது நீ ஏதோ பண்ணிட்டு இருக்க, நான் உனக்கு தேவைப்படும் போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அதனால நமக்கு இந்த மாதிரியான நீ வானத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறாய், நான் மேலிருந்து கிறங்கி வந்து என்று நான் மேலிருந்து கீழிறங்கி வந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல்ல பயன்படுத்தப்பட்டு பல்வேறு உளவியல் சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கு. அடுத்தபடியாக இந்த மையல் அப்படிங்கிற மனுஷ்யபுத்திரனின் கவிதை தொகுப்புல